கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோ நீ. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோ நீ. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. சூரியனின் கதிரொளி சூழ்ந்தது மண்ணுலகில். செவ்வானில் புல்லினங்கள் சிறகடித்து பறந்ததே. காரியம் பலவாற்ற கார்முகில் வண்ணனே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருத்துயில் எழுகவே திருப்பாற்கடல் அலைமகளே. திருமாலின் திருமார்பை பெரும் பேராய் பெற்றவளே. அருள் பெற அனைத்துலகும் ஆசி கூறும் அன்னையே. திருக்கமல நயனம் திறந்த திருப்பள்ளி எழுந்தருள்வாய். நிறைமதி திருமுகம் நிறைவாயுடையவளே. பெருநிதி செல்வங்களை பேரருளாய் தருபவளே. குணவதிக்கோ பெரும் தேவி குலமாமகளே. பிரிய நீலநாதன் உயிரே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கதிரவன் கண்பட்டு கட்டவிழ்ந்த மொட்டுக்களில் சிறைப்பட்ட கருவண்டும் விடுபட்டு பாட்டிசைக்க விடிவெள்ளிக் கூட்டங்கள் அது கேட்டு கண் சிமிட்ட திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பஞ்சவர்ண கிளிகளெல்லாம் பஞ்சனை விட்டெழுந்து பாடிப்பறக்க சிறுநாரை செங்குருவி திருநாள் இதனை வரவேற்க விடிந்தது பொழுதென்று மடமானும் வனம் குதிக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.
பாக்கும் தேக்கும் தென்னையும் வாழையும் பரிமளமும் கமுகும் படர்ந்திட்ட இளம் தென்றல் பரந்தாமனே உன்மேனி பட்டு சிலிர்த்து நிற்கும் சேதி கண்டு திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். குயிலினங்கள் மயிலினங்கள் மகிழ்ந்தே எழுந்திருக்க மந்தியெல்லாம் இணைவிட்டு மனம் போல மரம் தாவ மைவிழியாள் மலர்களின் மஞ்சத்தை தான் நீங்கி திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஆழ்வார்கள் பாசுரங்கள் ஆனந்தமாய் தானிசைக்க ஆகாய வழி வந்து அருள் வேதம் தானொலிக்க ஏழாம் மலை வாழும் ஏகாந்த பரம்பொருளே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். எழுபெரும் முனிவர்களும் திருமலையில் திரண்டிருக்க அடிமலர் தொழுவதற்கே அணிவகுத்து தான் நிற்க கருட சிம்ம கஜநாகமும் காலடியில் காத்திருக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கூரையில் ஏறி கூவிய சேவலுடன் அருமுகன் வந்திருக்க மூஞ்சுரு வாகனத்தில் முந்தி கணபதியும் வந்து நிற்க நாரதர் வீணை மீட்டி நாரணனை புகழ்ந்து நிற்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். அயனரன் சனந்தனரும் அருள் வேண்டி வந்திருக்க வானோர் குருவும் பஞ்சாங்கம் பாடி நிற்க மன்னர்களும் மக்களும் மணிவண்ணா என்றழைக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். என் திசையில் சிவனும் இந்திரனும் யமனும் அக்னியும் நிருதியும் வருணனும் வாயுவும் குபேரனும் கூடி வந்து உன் புகழை பாடுகின்றார். திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பூதங்கள் ஐந்தும் பாதத்தை பணிந்து நிற்க ஒன்பது கோள்களும் ஒன்றாக வந்திருக்க தலையாய தொண்டு செய்ய தலசயனா என்றழைக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருமலைக்கு பெருமை சேர்க்கும் சேஷாத்ரி கருடாத்ரி அஞ்சனாத்ரி நாராயணாத்ரி விருஷாத்ரி நீலாத்ரி வெங்கடாத்ரி அத்தனையும் போற்றிடும் திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். முக்தி கண்டாரும் முழு மனதாய் பக்தியும் கொண்டோரும் சக்தி பல வேண்டி சித்தம் மிக கொண்டு இங்கே மொத்தமாய் வந்துள்ளார் மூலப்பரம்பொருளே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஆகாச தீர்த்தம் பாபவிநாச தீர்த்தம் ஜாபாளி தீர்த்தம் தும்புரு தீர்த்தம் பாண்டவர் தீர்த்தம் வைகுண்ட தீர்த்தம் ராமகிருஷ்ண குமார தீர்த்தமும் குளிருதிங்கே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பட்டு பீதாம்பரம் பதக்கமும் வைரமும் நவரத்தினம் மகுடம் மகரகுண்டம் நாகாபரணம் தங்கப்பூணூல் தரித்து நீ மகிழ்ந்திருக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பச்சை கற்பூரம் கஸ்தூரி திரவியம் புணுகு தைலம் பரிமள சுகந்தம் நெய்யமுது பருப்பமுதுடன் சந்தனக்காப்பு கற்பூரக்காப்பு வைபவங்கள் தொடங்கிடவே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். தவ சுப்பிரபாதம் பிரபத்தி சோத்திரம் மங்களாசாசனம் பசும்பால் வெண்ணெய் சர்க்கரை நவநீத ஆரத்தியும் பூலங்கி புஷ்பாஞ்சலியும் ஏற்றருள திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருக்கொண்ட மணிமார்பா திருப்பள்ளி எழுச்சிதனை பிறவி கடல் தாண்ட அடியாரும் துதிக்கின்றார். அரும் பெரும் பயனை அளவின்றி அளித்திட திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.
கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கௌசல்யா புதல்வனே சீராமா அதிகாலை பொழுது புலர்ந்ததே. துயியெழு திருமால் தேவா வையகம் தொழுவதற்கே. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோனி. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. கண்மலர்வாய் கண்மலர்வாய் கோவிந்தா கருடக் கொடியோனி. கண்மலர்வாய் கமலாகாந்தா கலியுகம் அருள் நலம் பெற. சூரியனின் கதிரொளி சூழ்ந்தது மண்ணுலகில். செவ்வானில் புல்லினங்கள் சிறகடித்து பறந்ததே. காரியம் பலவாற்ற கார்முகில் வண்ணனே திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். திருத்துயில் எழுகவே திருப்பாற்கடல் அலைமகளே. திருமாலின் திருமார்பை பெரும் பேராய் பெற்றவளே. அருள் பெற அனைத்துலகும் ஆசி கூறும் அன்னையே. திருக்கமல நயனம் திறந்த திருப்பள்ளி எழுந்தருள்வாய். நிறைமதி திருமுகம் நிறைவாயுடையவளே. பெருநிதி செல்வங்களை பேரருளாய் தருபவளே. குணவதிக்கோ பெரும் தேவி குலமாமகளே. பிரிய நீலநாதன் உயிரே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். கதிரவன் கண்பட்டு கட்டவிழ்ந்த மொட்டுக்களில் சிறைப்பட்ட கருவண்டும் விடுபட்டு பாட்டிசைக்க விடிவெள்ளி கூட்டங்கள் அது கேட்டு கண் சிமிட்ட திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். பஞ்சவர்ண கிளிகளெல்லாம் பஞ்சனை விட்டெழுந்து பாடிப் பறக்க சிறுநாரை செங்குருவி திருநாள் இதனை வரவேற்க விடிந்தது பொழுதென்று மடமானும் வனம் குதிக்க திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய்.
பாக்கும் தேக்கும் தென்னையும் வாழையும் பரிமளமும் கமுகும் படர்ந்திட்ட இளம் தென்றல் பரந்தாமனே உன்மேனி பட்டு சிலிர்த்து நிற்கும் சேதி கண்டு திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். குயிலினங்கள் மயிலினங்கள் மகிழ்ந்தே எழுந்திருக்க மந்தியெல்லாம் இணைவிட்டு மனம் போல மரம் தாவ மைவிழியாள் மலர்களின் மஞ்சத்தை தான் நீங்கி திருவேங்கடமலையானே திருப்பள்ளி எழுந்தருள்வாய். ஆழ்வார்கள் பாசுரங்கள் ஆனந்தமாய் தானிசைக்க ஆகாய வழி வந்து அருள் வேதம் தானொலிக்க.
ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரஜோதயாது. ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமோ நமோ நமோஸ்துதே. பக்த கொடிகளே, இன்று வெள்ளிக்கிழமை, ஆடி மூன்றாம் வெள்ளிக்கிழமை, மிக அற்புதமான நாளாகும். அதாவது வேலூர் புதிய பஸ் நிலையம் அருகில் பாலாற்றங்கரையிலே வீற்றிருக்கும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்திலே இன்று மிக அற்புதமான மூன்று வைபவங்கள் நடந்தது. ஒன்று, லக்ஷ்மி நரசிம்மருடைய நட்சத்திரமான சுவாதி நட்சத்திர வைபவமும், ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம் என்று கூறுவோமே, அந்த ஆண்டாளின் திருவாடிப்பூரம் ஆண்டாளின் பூர நட்சத்திரத்திலே பிறந்தார். அந்த ஆடிப்பூர வைபவமும் இன்று நடந்தது. அதே சமயத்தில் கருட ஜெயந்தி ஆகும். இன்று கருட ஜெயந்தி, கருட வைபவமும் நடந்தது. இந்த மூன்று நிகழ்ச்சியும் இந்த வெள்ளிக்கிழமை அன்று லக்ஷ்மி நரசிம்மர் ஆலயத்திலே மிக அற்புதமாக நடந்தது. வேள்விகள் நடத்தப்பட்டது. மூன்று வேள்விகளும் நடத்தப்பட்டது. லக்ஷ்மி நரசிம்மருடைய நட்சத்திர சுவாதி நட்சத்திர ஹோமமும், மகாலட்சுமி அம்சமான ஆண்டாளின் பூர நட்சத்திர ஆண்டாளின் ஹோமமும், அதே சமயத்தில் கருட ஜெயந்தியை முன்னிட்டு கருட ஹோமமும் மிக அற்புதமாக மூன்று வைபவங்கள் நடத்தப்பட்டது. வேள்விகள் நடத்தப்பட்டது. பிறகு ஆகுதி பகவானுக்கு அளிக்கப்பட்டது. பிறகு மகா ஆரத்தியும் நடைபெற்றது. பக்த கோடிகளுக்கு பிரசாதம், அன்னதான பிரசாதமும் வழங்கப்பட்டுள்ளது. இப்படியாக மிக அற்புதமான இந்த நாட்களிலே, இந்த நேரத்திலே பகவானை லக்ஷ்மி நரசிம்மரை நாம் வந்து சேவித்தால் இதை விட வேற ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது. இது போன்ற ஒரு சந்தர்ப்பத்திலே பகவானை சேவித்தோமானால் நம் குடும்பத்திலே இருக்கும் இன்னல்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். நமக்கு என்ன வேண்டுமோ அதை உடனடியாக தருபவன் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் என்பது உலகம் அறியும். ஆதலால் இந்த நேரத்திலே இந்த நாட்களிலே இன்று வந்து பகவானை சேவித்து மிக அவனுடைய அருளை பெறுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். அதே சமயத்தில் இதே ஓமங்கள், இந்த ஓமமானது ஒவ்வொரு மாதமும் சுவாதி நட்சத்திரத்திலே பகவான் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்காக நடத்தப்படுகிறது. மகா ஆர்த்தியும் நடைபெறுகிறது. இந்த வைபவம் மாதம் மாதம் நடைபெறுகிறது. ஆதலால் ஒவ்வொரு பக்த கோடிகளும் தங்களுடைய குடும்பத்தாருடன் வந்து பகவானை சேவித்து தங்கள் இன்னல்களை போக்கிக் கொண்டு அவருடைய ஐஸ்வர்யங்கள், லக்ஷ்மி நரசிம்மருடைய ஐஸ்வர்யங்களை பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல லக்ஷ்மி நரசிம்மரை வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். சுபம் லக்ஷ்மி நரசிம்மாய சம்பூர்ணம் சமர்ப்பயாமி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.